வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET paper one, TET paper டூக்கு பொது தமிழ்ல சிக்ஸ்த்துல இருந்து டென்த்து வரைக்கும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்லைனர்ஸ் கொஷின்ஸ், அதாவது அப்ராக்சிமேட்லி ஐயாயிரம்னு வச்சுங்களேன். ஐயாயிரம் ஒன்லைனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கோம். எப்படி? அதாவது சிக்ஸ்த்து புக்கா எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ஒன்லைனர்ஸு, செவன்த்து புக்கா எழுநூற்றி முப்பது ஒன்லைனர்ஸு, எயித்து புக்கா ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு ஒன்லைனர்ஸு, நைன்த்து புக்கா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. இது கொஞ்சம் அதிகம், ஏன்னா இருக்கிறதுல நல்ல கண்டென்ட் இதில் தான் இருக்குது, சரிங்களா? அதனால ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தோரு கொஷினு ஒன்லைனர்ஸா. டென்த்து புக்கா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணியாச்சு. அஞ்சு புக்குமே பிடிஎஃப் ரெடியாக இருக்குது. இந்த பிடிஎஃப்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். இப்போ ஒரு சிக்ஸ்த் புக் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இந்த பாருங்களேன், நான் இப்போ கீழே சிக்ஸ்த் புக் எடுக்கிறேன். இதில் வந்து டேம் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இயல் ஒன்று ரெண்டு மூணு, இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷினு நூறு கேள்வி டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அடுத்தது டேம் டூவில் ஒரு நூறு கேள்வி, டேம் த்ரீல ஒரு நூறு கேள்வி, ஃபுல் டெஸ்ட்டாக ஒரு நூற்றி ஐம்பது கேள்வி. இதில் நூற்றி இருபது இருக்குது. அடுத்தடுத்த ஸ்டாண்டர்டில் நூற்றி ஐம்பது கேள்வி. ஆக மொத்தம் நானூற்றி ஐம்பது கேள்விகள் ஒரு ஸ்டாண்டர்டுக்கு அப்படின்னு எடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ ஒன்லைனர்ஸ் படிச்சுட்டு இந்த டெஸ்ட் அடித்து பார்த்தாவே போதும், நீங்கள் ஃபுல் புக்கு படித்ததுக்கு சமமாயிடும். அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இப்போ செவன்த் புக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எயித்து புக்காக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி டுவெல்த் வரைக்குமே இருக்குது. ஒன்லைனர்ஸ் வந்து நான் வந்து டென்த் வரைக்கும் தான் இது வரைக்கும் ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டுவெல்த் வரைக்குமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த டெஸ்டெல்லாம் எப்படி அட்டன் பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா TET paper one, TET paper டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெட் பேப்பர் ஒன்று எடுத்துக்கிறேனே, முப்பது கேள்விகள் தமிழில் கேட்பாங்க. அதில் வந்து ஒன்றில் இருந்து நம்ம சிக்ஸ்த்து வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து முப்பது கேள்வியில் பத்து கேள்வி கூட ஒன்றுலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் கேட்கறது இல்லை. அது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டெட் பேப்பர் ஒன்றுக்கு அஞ்சு நாளில் பத்து எக்ஸாம் வந்துச்சு. இந்த பத்து எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அஞ்சில் இருந்து எட்டு கொஷினுக்குள்ளே தான் ஒன்று டு அஞ்சு வரைக்கும் கேட்குறாங்க. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு பத்து, சம்டைம் லெவன்த்து டுவெல்த்தில் கூட கேட்டிருக்காங்க. ஆனால் லெவன்த்து டுவெல்த்தில் அதிகமாக கேட்கல, மேஜராக சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க. டெட் பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெளிவாக தெரியும். நமக்கு சிக்ஸ்த்துலேருந்து எயித்துன்னு சொன்னால் கூட அவங்க டுவெல்த்து வரைக்கும் போவாங்க. அதில் மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் நமக்கு வந்து ஒரு இருபது கொஷின் கேட்குறாங்க. அடுத்த பத்து கேள்வி வந்து நைன்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் கேட்குறாங்க. சரியா? ஸோ இதில் ரொம்ப முக்கியம் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் படிச்சிட்டாவே போதும், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கேள்விகள் எளிமையாக வாங்கிட முடியும். கரெக்டா? நான் சொல்கிற தேரி கரெக்டு தானேங்க? எஸ். இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டெட் பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாளில் இருபது எக்ஸாம் வந்துச்சு. அந்த இருபது எக்ஸாமில் கேட்ட கொஷினை வச்சு தான் நான் இந்த பிளானை சொல்கிறேன். ஸோ அப்போ நம்ம டெட் பேப்பர் ஒன்னாக இருக்கட்டும், டெட் பேப்பர் டூவாக இருக்கட்டும், கட்டாயமாக சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் படிக்கணும். அதனால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ சிக்ஸ்த்து செவன்த்து அப்படின்னு டென்த்து வரைக்கும் ஒன்லைனஸாக எடுத்திருக்கோம். இந்த ஒன்லைனர்ஸ் படித்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் கேட்ட கொஷினை வச்சு தான் அந்த ஒன்லைனர் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிற சிக்ஸ்த்து புக் ஒன்லைனர் எழுநூற்றி இருபத்தி ரெண்டு இருக்கா, அதை படிச்சிருங்க. படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் பாருங்களேன், சிக்ஸ்த்து புக்கில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாத்தையும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். கிளியர் கட்டாக புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி டெட் பேப்பர் ஒன்றுக்கும் டெட் பேப்பர் டூக்கும் ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டோம், முப்பது நாள் டெஸ்ட் பேட்ச்சு. அதுக்கான பிளான் கூட நம்ம சொல்லி முடிச்சாச்சு. ஓகேவா? இது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீயாக தான் கொடுத்தோம். அதாவது ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு டெஸ்ட் ஆரம்பிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ அதில் ஆரம்பித்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நூறு நூறு கேள்வின்னு இருபது நாளில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கேள்விகள் டென்த்து வரைக்கும் முடிச்சு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க லெவல்த்து டுவெல்த்து வச்சிருங்க அப்படின்னு சொன்னதால அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், இருபத்தெட்டாம் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நம்ம லெவல்த்து ஸ்டார்ட் பண்ணோம். லெவல்த்து ஸ்டார்ட் பண்ணி என்னைக்கு முடிச்சோம்னா ஆறு ஒன்று ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நம்ம ஃபுல்லாகவே டெஸ்ட், அதாவது லெவல்த் டுவெல்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ரெண்டு மாடல் டெஸ்ட்டும் வச்சு முடிச்சாச்சு. கம்ப்ளீட்டாக ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூற்றி இருபது கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டு எல்லாமே இப்போ எப்போ வேணாலும் நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்த்துக்கலாம். அது மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ கூடவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒன்லைனஸும் இதில் சேர்த்து வச்சுருக்கோம். இந்த ஒன்லைனஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா? பார்க்கலாமா? அங்கே அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கேன், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறங்க. அது கீழவே Study Plan அப்படின்னு இருக்கும். Study Plan அப்படின்னு இருக்கும். இதோ இருக்கு பாருங்க, இதே மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணி நாங்கள் ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணனா இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் ஆல்ரெடி நான் வந்து சிக்ஸ்த்து இருக்குது சார், செவன்த் இருக்குது சார், எயித்து இருக்குது, நைன்த்து டென்த்து இல்லை அப்படின்றவங்க, இப்போ நான் உதாரணத்துக்கு டென்த்து இன்றைக்கி தான் நாங்கள் அப்டேட் பண்ணோம், கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் இருக்காது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இதில் எந்த டென்த்து எடுக்க போகிறீங்களா அந்த டைட்டில் கை வைங்க, டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் அது என்ன ஆகும், டவுன்லோட் பேஜுக்கு கொண்டு போயிடும். ஓகேங்களா? இதே மாதிரி தான் நைன்த்து எயித்துக்கெலாம் கூட. சரியா? ரைட்டு. அப்படியே வந்தீங்கன்னா இது பாருங்க, ரொம்ப ஈஸி. இதில் வந்தோம்னே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு வினா விடைகள் வந்து டென்த்து புக்லேருந்து எடுத்திருப்போம், இயல் ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருங்களேன், நான் டவுன்லோட் சொல்கிறதுக்கு முன்னாடி இது கரெக்டாக அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு இங்கே பிடிஎஃப் வியூவே இருக்கும். இது பாருங்க, இங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே டவுன்லோட் பண்ண முடியாது, இது ஜஸ்ட் பார்த்துக்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தா டென்த்து புக் எடுத்துக்கிட்டால் இங்கே பாருங்க, இது கரெக்டாக ஓகேவா, நமக்கு வேணும்னா டவுன்லோட் பண்ணலாம், வேணா விட்டுடலாம், அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இயல் ஒன்றில் நூற்றி அறுபத்தி மூணு கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். அதுவும் வந்து எந்த எந்தெந்த இயலில் யார் யார் வராங்க அப்படின்றதும் உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அன்னை மொழி என்ன பெருஞ்சித்திரனார் வருவார், தமிழ் சொல் வளம் அப்படின்னா தேவநாய பாவாணர் வருவார். ஸோ புரியுதுங்களா? இந்த மாதிரி எந்தெந்த தலைப்பில் யார் யார் இருக்காங்க அப்படின்றதும் உங்களுக்கு சாப்டர் வைஸாக லிஸ்ட் கொடுத்துட்டோம். அதில் இயல் ரெண்டு எடுத்துக்கிட்டால் நூற்றி நாற்பத்தி ஆறு கேள்வி, இயல் மூணுல நூற்றி பதினேழு கேள்வி. பாருங்க, அழகாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இயல் நாலில் நூற்றி ஒரு கேள்வி, இயல் அஞ்சில் நூற்றி இருபத்தி ஏழு கேள்வி, இயல் ஆறில் நூற்றி முப்பத்தி மூணு கேள்வி, அதுக்கப்புறம் இயல் ஏழில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு கேள்வி, இயல் எட்டில் ஒரு நூற்றி இயல் எட்டு நூற்றி எட்டு கேள்வி, இயல் ஒம்போதுல தொண்ணூற்றி நாலு கேள்வி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்படியே பாருங்க, அப்படியே ஜஸ்ட் கொஸ்டின் வித் ஆன்சர். இதில் பார்த்தீங்கன்னா அந்த நூல்வேலி இருக்கட்டும், புக் பேக் இருக்கட்டும், சில பாடல் வரியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அழகாக சேர்த்து கொடுத்துருப்பாங்க. பாருங்க, பெருஞ்சித்திரனார் பெயர் என்ன, அப்படியே ஒன் இதுதாங்க question with answer, question with answer. Answer வந்து போல்டு பண்ணியே கொடுத்துருக்கோம். படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ரிவிஷனுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஐம்பத்தி எட்டு பக்கம் தாங்க இருக்குது. ஒரு டென்த்து புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தம்பது பேஜுக்கு மேலே இருக்கும். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு பக்கத்தில் ஏ டு இசட் முடிச்சாச்சு. இதில் எது கவர் ஆயிருக்காதுன்னா பாடல் வரி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கவர் ஆயிருக்காது. ஒரு லைனை மட்டும் கொடுத்துருப்போம். ஏன்னா நம்ம பாடல் வரி எடுத்துனா இது நூறு பக்கம் ஆகிடும். பக்கம் அதிகமானாவே படிக்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடும். எவ்வளோக்கு எவ்வளோ பக்கத்தை குறைக்கணும், ஆனால் பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னும் போது பாடல் வரியை மட்டும்தான் நம்ம குறைச்சிருப்போமே தவிர மீதி எதுவுமே குறைஞ்சிருக்காது. நீங்கள் புக்கு கூட கம்பேர் பண்ணி படிங்க, வேணானே சொல்லலை. ஓகேங்களா? சூப்பருங்க. சரி, இப்போ இது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னா அது பாருங்களேன், அப்படியே இந்த பேஜுக்கு வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு அப்படின்னு. ஸோ ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் இப்படின்னு இல்லைங்க, உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஸோ ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும். தோந்துச்சு பாருங்க. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஒன்று உங்கள் மொபைல் கேரில் இருக்கும், இல்லைன்னா அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டும். அவ்வளோதான். சரிங்களா? புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இந்த நோட்ஸை படிச்சுக்கலாம். இதுதாங்க பிளான். ஸோ இப்போ உங்களுக்கு லெவல்த்து டுவெல்த்து வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, இல்லைன்னா விடுங்க. ஏன்னா டைம் கிடையாது. நம்ம இது வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நீங்கள் கேட்ட மாதிரி நம்ம டீம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கேள்வி. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ரைட்டுங்களா? ரைட்டு. சரி. ஸோ அடுத்து ஆமாங்க, முக்கியமாக ஒன்று மறந்துட்டேன் பார்த்தீங்களா, டெஸ்ட் எப்படி அடிச்சு பார்க்கணும்னு சொல்ல பாருங்க. அப்படியே பேக் வந்துடுறேன், முடிச்சிடலான்னு பார்த்தேன், பேக் வந்துட்டு அது பாருங்க ஒன்றுமே இல்லை. இப்போ நான் டென்த்து புக்கு படிச்சிட்டேன்னா டென்த்து புக்கு நான் டெஸ்ட் அடிச்சு பார்க்கணும்னா இப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லாம் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துன்னு இருக்கும். டென்த்து நியூ புக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. சரிங்களா? இந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஓ இது ஆகும். இங்கே கொஞ்ச நேரம் டைம் எடுக்கும், ஏன்னா இது சர்வர்லேருந்து எடுத்து கொடுக்கணும். ஸோ எடுத்து கொடுத்தோம்னே இங்கே வந்துச்சு பாருங்க. இப்போ என்னன்னா டென்த்து புக்கில் இதில் வந்து அதாவது டேம் ஒன்றில் நூறு கேள்வி, டேம் டூவில் நூறு கேள்வி, டேம் த்ரீல நூறு கேள்வி, ஃபுல் டெஸ்ட்டாக நூற்றி ஐம்பது கேள்வி. இப்போ நான் இதை அடிக்கணும்னா இந்த இதை அப்படியே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? இதில் போனோம்னே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அப்படியே பாருங்களேன். ஸோ ஆன்லைன் டெஸ்ட் வந்துட்டோம். இங்கே பாருங்க, கொஷின் அப்படியே காட்டும். சரிங்களா? இப்போ நான் ஒரு பாடல் வரி கொடுத்துருக்கேங்க. இந்த வரி படிச்சுட்டு உடனே இது யார் எழுதுனான்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறேன், Bharathidasan option B sorry option A கை வைக்கிறேன். தவறு தவறுன்னா ரெட் கலரில் காமிச்சிரும். அப்போ இதுக்கு எது சரின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அண்ணா தான் கரெக்டு, அது கிரீன் கலரில் காட்டும். ஸோ சரியாக இருந்தால் கிரீன் மட்டும் காட்டும், தவறாக இருந்துச்சுன்னா ரெட்டில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அது கிரீனில் காட்டும். புரியுதுங்களா? நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் கொடுத்தோம்னே பாருங்க, அந்த கொஷினே படிக்கல. ஜஸ்ட் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கை வைக்கிறேன். பாருங்க, ஆப்ஷன் சி கை வச்சோம்னே கரெக்ட். கரெக்ட்னா கிரீன் கலர் காமிச்சிட்டு well done you are correct அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். கெட்ட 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 நினச்சி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். லெவல்த் டுவெல்த் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இல்லைன்னா வேறு ஏதாவது புக்கு வேணும்னா இப்போ அதாவது நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க மூணாவது நாலாவது அஞ்சாவது வகுப்பு கொடுங்கன்னு. ஸோ அது வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அதிகம் பேர் எந்த பிடிஎஃப்க்கு கமாண்ட் கொடுக்குறாங்களோ அதை தான் அடுத்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க நம்ம டீமு. ஓகேங்களா? இது நான் சொன்னால் செய்ய மாட்டாங்க, உங்கள் கமாண்டை வச்சு தான் அவங்க டீம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். அதனால் சொன்னேன். சரிங்களா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Study Plan இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. Bye brother and sister.